ஏன்னா ஒரு பெண் அவளுடைய ஆசை அல்லது அவளுடைய ஒரு கோல் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படிங்கும்போது அதை நோக்கி அவள் செல்லும்போது அவளுக்கு இடையூறுகளாக வரக்கூடியது அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையும் அதை சார்ந்து அவள் வந்து பிள்ளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கட்டாயமும் அவளை வந்து அவளுடைய அந்த அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போகிறத தடுக்குது. அப்படிங்கும்போது அதை எப்படி இந்த பெண், இந்த கதாபாத்திரம் எப்படி ஹேண்டில் பண்ணா அப்படிங்கிறது. அப்போது அந்த பெண் தன்னுடைய அம்மா ரெண்டு பேரும் வந்து ஒரு ஸ்டேஷனில் வராங்க. அந்த பெண் வந்து விளையாட்டு வீராங்கனையாக இருக்கா. அவள் வந்து அந்த இடத்துல, அதாவது அவள் வந்து பிளேயராக போகணும் அப்படிங்கும்போது இன்னும் 2 வருடங்கள் அவளால் வந்து பிள்ளை பேர் பண்ண முடியாது. பண்ணினான்னா அவளுக்கு வந்து அந்த கெரியரில் கேப் வந்துடும். அப்படிங்கும்போது அந்த குழந்தைய அந்த பருவத்தில் பெற்றுக்கணும் அப்படிங்கிறது அந்த அந்த பெண்ணுடைய கணவர் வீட்டில் வந்து நிர்பந்தம் இருக்கும்போது இவங்க, அதாவது தாயார், அந்த பெண்ணுடைய தாய் வந்து அவள் சுமப்பதாக அந்த கதை இருக்கும்.